எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோகா சொல். ஆகா, ரொம்ப அற்புதங்க. யாராலங்க இப்படி சொல்ல முடியும்? சொல்றாரு பாருங்க, ஒருவர் ஏதாவது குறை செய்கிறாரா, உடனே அவருக்கு நேரடியாக போய் அவருடைய குறையை சுட்டி காட்டுங்கள். அவருக்கு முக தாட்சணை பார்க்காம நேரடியா உங்களுக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லிருங்க. அதை விட்டு விட்டு அவர் போன பிறகு அவருக்கு முதுகு பின்னாடி புறம் பேசாதீர்கள் அப்படின்னு ரொம்ப அற்புதமா அழகா எடுத்து சொல்றாருங்க. ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளிடத்துல நாம சொல்லி பழகணும், நீங்கள் எப்பொழுதும் யாரையும் புறம் பேசாதீர்கள் என்று. விளையக்கூடிய விளைவு மிக மோசமாக இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணக்கூடாது, புறம் பேசாதீர்கள் என்று சொல்கிறார். ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.